இங்கே வந்து பாடு, வா அங்கே வா வா படு படி தூங்கு படு வா வா படு. ம் படி படு பைத்தியம் படு படு படு. மொளக்குரங்கு மாதிரி மொளக்குரங்கு மாதிரி உட்காந்துருக்காத, அங்கங்கே ஓடிக்கிட்டே கிடாத, படு பெசாட்டி. ம் படு கடையை அப்படி பெசாட்டி. எவ்வளோ நாள் ஆகுது அம்மா கிட்ட வந்து படுத்திருக்க? வர வேண்டியது தானே பெசாட்டி. அதான் படுத்திருக்கோம்ல அமைதியா. ம் ம் முன்னாடிலாம் அம்மா கிட்ட அடிக்கடி வருவான், இப்போ வரவே மாட்டேங்கான். ரொம்ப திமிராகி போச்சு அவனுக்கு. என்ன அப்படிதானே? அப்படிதானே? ஓவர் கிராக்கி ஆகிட்டியோ? இல்லை திமிரு கொடிட்டா? சரி படுத்து தூங்கு, அதை விட்டுட்டு மலை மாடு மாதிரி அங்கங்கே எஞ்சி வச்சு ஓடாது. சரி ம் உடனே குழஞ்சிருவான் தலை. வெறு எப்படி கிடக்குவாரு?
வாழை விரிச்சு விட்ட மாதிரி.
அதான் லூசு. சி சி அம்மா மூஞ்சில தொப்பி விட்றாத. ம் நல்ல பிள்ளை.
And
இந்த பிள்ளைங்க தான் பாசமாக இருக்கும். மனுஷன்லாம் ஒரு காலமும் பாசமாக இருக்க மாட்டான். அவனுங்களுக்கு செஞ்சு செஞ்சு ஒரு நன்றி இல்லை. ராணி நீ அதான் அம்மா கூட கடைசி வரைக்கும் இருப்பல்ல அம்மாவுக்காவ? ம் அம்மா இல்லைனாலும் ஜெர்சாவை பார்த்துக்கோன்னே நல்லா. ஜெர்சக்காவை பார்த்துக்கிடுவாளா? ஆ ஜெர்சக்காவை கடிக்கக்கூடாது, அவ கூடயே இருக்கணும் பக்கத்தில், யாரையும் தொட விடக்கூடாது அவளை. ம் பாட்டி வீட்டில் கொண்டு போய் விட்டுருந்தேன் உங்கள் ரெண்டு பேரையும், சரியா? பாட்டி வீட்டில் இருந்துக்கிடுவாளா எங்கள் அம்மா கிட்ட? தாத்தா உன்னை நல்லா பார்த்துக்கிடும். தாத்தானா எங்கள் அப்பா, எங்கள் அப்பா சரியா? அவ அப்பையெல்லாம் உன்னை யார்ட்டையாவது தூக்கி விற்றுருவேன் விற்றுருவேன்னு தான் சொல்லுவான். அதனால யார்ட்டையாவது விற்றுட்டானா அங்கெல்லாம் நான் உன்னை விற்க விட மாட்டேன். அம்மா கொண்டு போய் உன்னை ஊரில் பாட்டிக்கிட்ட விடுதேன். நீ நம்ம பாட்டி வீட்டில் நிறைய பெரிய பெரிய வீடு இருக்குது, நீ பாட்டில் கேட்டுக்குள்ளே நின்றுக்கலாம். ம் எங்கேயும் போக வேண்டாம். தாத்தா உன்னை வயலுக்கு கூப்பிட்டு போவோம். ம் பாட்டி கூட இரு, செர்சாக்கா அவங்க கூட இருப்பா, சரியா? சுசி இங்கே இருப்பா. ம் அம்மா சொல்றதெல்லாம் புரியுதா அடி? என்ன இந்த பிள்ளை தான் எல்லாமே செய்யும். இதுக்கு தான் பாசம் அதிகம், இதுக்கு தான் எல்லாமே புரியும். சீ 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 பைத்தியம். ம் சரி போதும். ம் பல்லு விளக்காம வந்து நக்க மாத்திரம் செய் சை பிசாஸ். வேறு எப்படி கிடக்கு பாரு. சை
மழை தான் சரசல் அடிக்க முடியாது. திருப்பி திருப்பி மழை. சரி.
ம் சரசல் அடிக்குதுன்னா உனக்கு. ம் சரி தூ.
When he died,
already அம்மாவுக்கு சளி பிடிச்சிருக்கு. அம்மா மூக்கு சிந்தி மூக்கு சிந்தி இன்னைக்கு உனக்கும் இன்ஃபெக்ட் ஆயிடுச்சுன்னு நினைக்கேன். அதான் உனக்கு தும்மல் வருதோ. சம்மா அம்மா கிட்ட வராத, உனக்கும் சளி பிடிச்சிக்கிடும். ஆல்ரெடி எனக்கு நிறைய சளி பிடிச்சிருக்குல, அதான் உனக்கும் வருது. ம்
when he died, uh, when he died, when he died, uh, uh, his
Soja Soja Babu, சோஜாவ் சோஜாவ்.
when he died, his people made a uh, made a statue of him.
ம் Soja
When he died, his people made a statue of him, statue of him and displayed uh, and displayed it in a Hyatt City.
தூங்கு பெசாட்டி, கண்ணை மூடு.
The Happy Prince realized realized about his about his supreme beauty, about his supreme.
ஆ சரி. உன்னெல்லாம் இவனை போட்டு எதுக்கு வளர்க்க வளர்க்கன்னு என்கிட்ட கேட்பாங்க தெரியுமா? ஆனால் அவங்களுக்கு தெரியாது நீ என் மேலே எவ்வளோ பாசமாக இருக்க, நீ வந்து எவ்வளோ எனக்கு இம்பார்ட்டன்ங்கிறது அவங்களுக்கு புரியாது. ஆனால் உனக்கு காரணம் இல்லாமல் நான் வைக்கலை, காரணத்தோடு தான் வீட்டுக்குள்ளே வச்சுருக்கேன். அது வந்து நான் எல்லாத்துலேயும் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. புரிகிறவங்களுக்கு ஓகே, புரியாதவங்களுக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை. சரியா? நான் ஃப்ரெண்டு கச்சடா வண்டி வந்துருச்சுது. கச்சடா வண்டிக்காரன் வந்துட்டாவ. லூஸ் ஆலாடி பை.